இந்த கோயிலெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. முக்கோணநாதர் திருப்பள்ளி முக்கூடல்ல இருக்கு. முக்கூடல், சரிங்களா? சாதம் வந்து சாம்பார் சாதம். இங்க வந்து இரும்பு வேலை செய்பவர், இரும்பு கொல்லன். அது வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா தங்கம் வெள்ளி இதெல்லாம் வந்து செய்பவர்கள், அந்த வேலை செய்பவர்கள் தங்கம் வேலைன்னு எழுதிக்கோங்க. வெற்றிலை பாக்கு விற்பவர். சித்திரை நட்சத்திரம். சித்திரை என்றால் ஆதிக்கம், சித்திரை என்றால் அரசு, அரசு அதிகாரம் எல்லாமே சித்திரை. சித்திரை நட்சத்திரம் வந்து ஒரு அற்புதமான நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல வந்து செவ்வாய் தான் ஆதிக்கம். அந்த செவ்வாய் இருக்கும்போது இவங்களுக்கு நிறைய இடங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் சூடு இருக்கு. உடல் சூடு மட்டும் அவங்களுக்கு மைனஸா இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கணும். அறிவுக்கு அளவே இல்லை. சித்திரை நட்சத்திரம் கோபங்கள் இருக்கும். அதே மாதிரி அரவணைப்பு, யாருக்கா இருந்தாலும் எதை வேணாலும் விட்டு கொடுப்பாங்க. அரவணைப்பு அதிகமா இருக்கும். இது மட்டும் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல செயல். இதனாலேயே அவங்களுக்கு நல்ல பெயர்கள் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு மதிப்பு மரியாதை குறையே இருக்காது. எல்லா இடத்துலயும் மதிப்பு மரியாதைகள் இருக்கும். இவங்க ஏதாவது தொழில் செஞ்சா வேலையாட்கள் இவங்க கிட்ட ரொம்ப நல்லா இருப்பாங்க. அண்ணன் தம்பி மாதிரி இருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு எப்படி வேலை செய்யறோமோ அந்த மாதிரி இவங்க வேலை செய்வாங்க. சரி, இவங்க போகக்கூடிய ஒரு கோயில் வந்து முக்கோணநாதர் திருப்பள்ளி முக்கூடல்ல இருக்கு. சாம்பார் சாதத்தை வந்து இவங்க நெய்வேத்தியமா கொடுக்கணும். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் தொழிலாளி, தங்கம் வேலை செய்யும் தொழிலாளி, தங்க வேலை பற்றையில வேலை செய்யற தொழிலாளி, வெற்றிலை பாக்கு ஒரு பெட்டி கடையில வெற்றிலை பாக்கு வச்சு வியாபாரம் செய்கிற தொழிலாளி, இந்த கூடையில தூக்கிட்டு வருவாங்க வெத்தலை வந்து கவுளி கவுளியா கூடையில தூக்கிட்டு வந்து வீடு வீடாலாம் விற்பாங்க அவங்க. அந்த மாதிரி தொழிலாளி, அது பெண்களுக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுங்க. ஓகேவா? இது எல்லாமே செய்யும் போது உங்க கர்மாக்கள் நிவர்த்தி ஆயிடும். நீங்க செய்யக்கூடிய கற்பக விருட்சம் வில்வம், வில்வ மரம். வில்வ மரம் சொல்லவே வேண்டாம், சிவனுடைய ஆதிக்கம். அப்போ சித்திரைங்கிற செவ்வாய் சிவனுக்கு மகன். அப்போ அப்பா மகன் உறவு நல்லா இருக்கும். குடும்பத்துல வந்து பிளவு இருக்காது, பிரிவு இருக்காது, ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கும். விவாகரத்துக்கு அங்க பேரே இருக்காது இதெல்லாம் நீங்க செய்ய செய்ய. ஓகேவா? அப்போ இந்த சித்திரை நட்சத்திரம் வில்வ மரத்தை வச்சு நான் சொல்ற முறையில காப்பு கட்டி நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இறைவன் எல்லாம் வல்ல இறைவனே குடியிருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. உங்களுடைய குலதெய்வம் உங்களை விட்டு போகவே போகாது. நினைச்ச காரியம் நினைச்ச நேரத்துல நடக்கும். அப்ப இந்த இரும்பு தொழில் ஏன் செய்யறாங்க அப்படின்னா, சித்திரை வந்து ரொம்ப ஹார்டு, ரொம்ப கோவம். அப்ப இந்த தொழிலாளிகளுக்கெல்லாம் நீங்க வந்து கொடுக்க முடியும். நான் சொல்லியிருக்கிறதே பாத்தீங்கன்னா எதையுமே அழிக்க முடியாதது. இப்ப வெற்றிலை பாக்கு அப்படின்னு ஏன் வியாபாரம் அங்க சொல்லியிருக்காங்கன்னா, அதுல நிறைய நரம்புகள் இருக்கு, அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, நரம்புகள் இருக்கு. அது பெருமாளுடைய அம்சம். இந்த வெற்றிலை வந்து ஆஞ்சநேயருடைய அம்சமும் கூட. அப்ப எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு பலமா இருக்கும். பலவிதமான விஷயங்கள் நம்ம கிட்ட பிரச்சனையா இருந்தாலும் அது எல்லாம் சீக்கிரம் தீர்க்கக்கூடியதுதான் அமைப்பு. அப்ப வில்வ மரம் நம்மளுக்கு கற்பக விருட்சமா நீங்க வச்சு வழிபடணும். சரிங்களா?